ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. வீர பேரரசு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய உறுப்பினர் திரு திருச்சி நன்னியம்பலம் அவர்களுடைய அசுரன் காளையா, அருவிமலை கருப்பு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? ஓட்டில அப்படி அண்ணன் சைடுல உடனே, அண்ணன் சைடுல உடனே
ஓரம் வந்துருங்க.
வீரர்கள் சமயத்திலே மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டமாக, மனதிற்கு இனிமையான ஆட்டமாக, அனல் வரைக்க புழுதி பறக்க, அனல் வரைக்க புழுதி பறக்க சென்ற இடமெல்லாம் திருச்சி மாவட்டத்திற்கு பெரும் பெரும் பெற்று தரக்கூடிய அசுரன் காளை. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? எங்க தம்பி இண்டிவிஜுவல் ஜம்ப் பண்ணக்கூடாது,
தம்பி நிதானம், நிதானம் விளையாடுங்க, காலம் முட்டக்கூடாது.
நிதானமா பொறுமையா விளையாடுங்க. டயருக்கு நல்லா நிதானமா பொறுமையா விளையாடுங்க, விளையாண்டு பிடிங்க. சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த திருச்சி மாவட்டம் மாவீரன் ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக திருச்சி நன்னி அம்பலம் அவர்களுடைய அசுரன் காளை, பி ராஜா அவர்களுடைய அசுரன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. எப்படி முனை விடைத்த பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு மென்மேலும் பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா போட்டி சிறப்பான காளை, சிறப்பு மிக்க வீரர்கள். எங்க பாத்துருவான், பாத்துருவான், பாத்துருவான். இப்பாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் ஐயா பி ராஜசேகரன் அவர்களின் சார்பாக ரூபாய் 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டமா, மதுரை மாவட்டமா? மாவீரன் ஐக்கிய அழகர்சாமி நினைவாக திருச்சி நன்னியம்பலம் அவர்களுடைய ராஜா அவர்களுடைய அசுரன் காளையா? போட்டி போட்டு அடே அப்பா பாத்திரம் பாத்திரம். காளையா காளையர்களா? கொஞ்சம் பொறுமையா விளையாடுங்க. காளையா காளையர்களா? எங்க பாத்துருவா, பாத்திரம் பாத்துருவா. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. பாத்திரம் பாத்துருவா. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். திருச்சி மாவட்டமா, மதுரை மாவட்டமா? திருச்சி மாவட்டமா, மதுரை மாவட்டமா? அருவிமலை கருப்புசாமி குழு வீரர்களா, திருச்சி நன்னி அம்பலம் அவர்களுடைய சிறப்பான காளையா?
பரிசு வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு வெல்வதற்கு திருச்சி மாவட்டம் ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக நந்தியம்பலம் அவர்களது அசுரன் காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சேரும் சிறுநாடு கச்சிராயப்பட்டு அருகாமையில் உள்ள கேப்புதூர் அருள்மலை கருப்பசாமி குழு வீரர்
அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. ஓரமாக பரிசுத்தை வெல்வதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொஞ்சம்
சேதரமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய ஐக்கிய அழகர்சாமி நினைவாக திருச்சி நந்தியம்மன் அவர்களது அசுரன் காலை.
தாய்நாடு மக்கள் கட்சி AK Boominathan Yadav அவர்களை விழாக்குழுவின் அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
பரிசுத்தை வெல்வதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு
காளையர்களா, காளையா காளையர்களா போட்டி எங்க பாத்துருவா? சிறப்பான காளை, சிறப்பு மிக்க வீரர்கள் எங்க பாத்துருவா? திருச்சி மாவட்டமா மதுரை மாவட்டமா? திருச்சி மாவட்டமா மதுரை மாவட்டமா? அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்களா? அண்ணா கொஞ்சம் விளைவிக்கணும், கோச்சிக்கிறாங்க, கொஞ்சம் விளைவிக்கணும். வாழ ஒரு ஆள், வாழ ஒரு ஆள், ஒரு ஆள் வாழ விட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு ஆள் பிடிக்கணும்.
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சேதரமெல்லாம் சிறப்பு பரிசுகளை தட்டி சென்ற அருகாமையுள்ள கேப்பனூர் அருவிமலை கருப்பசாமி வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறந்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வயசுக்காரனே உட்காருது, மைக்கு உட்காருது. ஏ ஜம்ப் பண்ணக்கூடாது, ஜம்ப் பண்ணக்கூடாது, இண்டிவிஜுவல் கட்டிங் பண்ணக்கூடாது. எங்க பாத்துருவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களே, நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு சிறப்பான காலை, சிறப்பு மிக்க வீரர்கள். எங்க பாத்துருவான்? ஓட்டினா இதுல போட்டு திருச்சி மாவட்டமா மதுரை மாவட்டமா? ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக ராஜா அவர்களுடைய அசுரன் காளையா?
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்களே, தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள், கடைசி 5 நிமிடங்கள். எங்க பாத்துருவான்? ஓட்டினா அண்ணே மைசூர்கார.
தம்பி இண்டிவிஜுவல் ரன் பண்ணக்கூடாது. பரிசுத்தை வெல்வதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மாட்டை விட்டுருப்பா, மாட்டை விட்டுருப்பா.